மலச்சிக்கல் மலச்சிக்கல் தீர எளிமையான வழிமுறைகள் என்னென்ன? ரொம்ப சிம்பிளாக நம்ம மலச்சிக்கலுக்கான வழிமுறைகள், மூலிகை மருந்துகளை பற்றி நிறைய பேருக்கு இருக்கிறது. ஏன்னா கான்ஸ்டிபேஷன் இருந்தால் வெளியில் நீங்கள் சொல்லவே மாட்டீங்க. ஸோ நானாக வந்து நாடி பார்த்து என்னங்க மலச்சிக்கல் இருக்கான்னு, ஆமாம் டாக்டர் அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த மலச்சிக்கல் இருந்ததுன்னா ஏன் அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக நீங்கள் எடுத்துக்க மாட்டீங்க, அப்படியே விட்டுட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு. மலச்சிக்கல் தீர காலையில் இந்த டீ குடிச்சு பாருங்களேன், நல்லாவே உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். ஸோ இந்த டீயில் என்னென்ன சேர்த்து நம்ம குடிக்கலாம் அப்படின்றது தேர்ட் டே. ஸோ இந்த மாதிரி ரெண்டு மூணு நாள் ட்ரை பண்ணும்போதே ரெகுலராக நீங்கள் காலையில் மலம் கழிக்க ஆரம்பிச்சிருவீங்க. எவ்வளோ நாட்பட்ட மலச்சிக்கல் இருந்தாலும் இது உங்களுக்கு சரியாக ஆரம்பிக்கும். வணக்கம், நான் டாக்டர் நித்யா, சித்த மருத்துவர். மலச்சிக்கல் மலச்சிக்கல் தீர எளிமையான வழிமுறைகள் என்னென்ன? ரொம்ப சிம்பிளாக நம்ம மலச்சிக்கலுக்கான வழிமுறைகள், மூலிகை மருந்துகளை பற்றி பார்க்கலாங்க. நிறைய பேருக்கு இருக்கிறது. ஏன்னா கான்ஸ்டிபேஷன் இருந்தால் வெளியில் நீங்கள் சொல்லவே மாட்டீங்க. ஸோ நானாக வந்து நாடி பார்த்து என்னங்க மலச்சிக்கல் இருக்கான்னு, ஆமாம் டாக்டர் அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த மலச்சிக்கல் இருந்ததுன்னா ஏன் அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக நீங்கள் எடுத்துக்க மாட்டீங்க, அப்படியே விட்டுட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஸோ காலையில் எதனால் இந்த மலச்சிக்கல் ஏற்படுதுன்னா, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு லேட்டாக நீங்கள் எந்திரிக்கிறது. ஸோ எட்டு மணிக்கு மேலே யாரெல்லாம் எழுந்திருக்கிறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு மலச்சிக்கல் தொந்தரவு இருக்குது. ஸோ அதுக்கு மேலே என்ன ஆகும்னா, எயிட் நைன் ஓ கிளாக் மேலே உங்கள் உடலில் அந்த உஷ்ணத்தன்மை இருக்கு இல்லைங்களா, உஷ்ணம் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நமக்கு சன்ரைஸ் ஆனதுக்கப்புறம், சூரிய உதயத்திற்கு அப்புறம் உடலில் நமக்கு என்ன ஆகுதுன்னா வெப்பம் அதிகமாக ஆரம்பிச்சிடும். வெப்பம் அதிகமாக அதிகமாக வறண்ட தன்மை தான் ஏற்படும். ஸோ குடலில் வயிற்றுப்பகுதியிலும் அக்னி அதிகமாகும்பொழுது வறண்ட தன்மை ஏற்பட்டு ஒரு கான்ஸ்டிபேஷன் அப்படின்ற பிரச்சனை இருக்குங்க. இதை தாண்டி லேட் நைட் ரொம்ப நேரம் முழிச்சிருந்தீங்கனாலும் உங்களுக்கு மலச்சிக்கல் தொந்தரவு இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஃபுட்டு எடுத்துக்கிறீங்க இல்லையா, அது ஃபுட்டாக இல்லை வேற ஏதாவது நமக்கு வந்து சத்தே இல்லாத ஒரு பொருளா அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா அதிகமாக மைதாவில் செய்யப்பட்ட பொருட்கள் தான் நீங்கள் விரும்பி சாப்பிட்டுட்டு இருக்கீங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு மலச்சிக்கல் ஏற்படுங்க. அதையும் நீங்கள் தவிர்த்துக்கணும். ஸோ இது எல்லாமே பார்த்துட்டு முக்கியமாக எப்போவுமே நம்ம வந்து ஜங்க் ஃபுட்ஸ் விரும்பி சாப்பிட்றோங்க. இந்த மாதிரி ஃப்ரைட் ஐட்டம்ஸ் நிறைய சாப்பிட்றேன். ஸோ எண்ணெயில் பொரித்த வறுத்த உணவுகள் நிறைய சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கனாலும் மலச்சிக்கல் இருக்கும். இந்த மலச்சிக்கல் தீர காலையில் இந்த டீ குடிச்சு பாருங்களேன், நல்லாவே உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். ஸோ இந்த டீயில் என்னென்ன சேர்த்து நம்ம குடிக்கலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். ரொம்ப சிம்பிளாக காலையில் டெய்லி ரெகுலராக ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் குடிக்கும்போதே உங்களுக்கு ஈஸியாக மோஷன் போக ஆரம்பிச்சிருவீங்க. இந்த டீயில் என்னென்ன இருக்கணுன்றதும் நான் சொல்கிறேன்.
சரிங்க, இதை ஒரு வாட்டி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் டெய்லி ரெகுலராக இந்த டீயை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இதில் என்னென்ன மூலிகைகள் நமக்கு தேவைப்படுதுன்னா, முதல்ல நீங்கள் எடுத்து வைக்க வேண்டியது சீரகம். ஐம்பது கிராம் சீரகம் எடுத்துக்கோங்க. சரி, அதுக்கப்புறம் ஐம்பது கிராம் கடுக்காய் பொடி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ சீரகம் ஐம்பது கிராம், கடுக்காய் பொடி ஐம்பது கிராம். சோம்பு, சோம்பு வந்து முக்கியமாக மலச்சிக்கலை தடுக்கக்கூடிய ஒரு மூலிகை. நம்ம வீட்லேயும் அன்றாடம் இதை பயன்படுத்துகிறோம். ஸோ சோம்பு ஒரு ஐம்பது கிராம் தேவைப்படுது. இது கூட வேற என்ன சேர்க்க போகிறோம்னா, ஏலக்காய் ஐம்பது கிராம், வாய் விடங்கம் அப்படின்னு சொல்கிற மூலிகை ஐம்பது கிராம், கொத்தமல்லி விதைகள் நூறு கிராம். எல்லா மூலிகையும் நான் ஐம்பது கிராம் சொன்னேன், கொத்தமல்லி விதைகள் மட்டும் நூறு கிராம் சொல்லியிருக்காங்க. இதை இந்த அளவுப்படி எடுத்து வச்சுக்கோங்க. டெய்லி காலையில் என்ன பண்ணணும்னா, இது எல்லாமே பொடி செய்து எடுத்து வச்சுட்டு ஒரு ஸ்பூன் போட்டு மூன்று கிளாஸ் தண்ணி விட்டுக்கணும். மறக்காமல் ஒரு ரெண்டு பல் பூண்டை தட்டி இதில் போட்டுருங்க. ஸோ இது கொதிச்சுக்கிட்டே இருக்கும்போது பூண்டும் இதில் ஒரு ரெண்டு பல் பூண்டு தட்டி இதில் போட்டு நசுக்கி போட்டுட்டிங்கன்னா நல்லா கொதிச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு கிளாஸ் வந்தோடனே ஃபில்டர் பண்ணி காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிங்கன்னா இதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் வயிறு சுத்தமாக ஆரம்பிக்கும். இப்போ இது குடிச்சு ஒரு ஒன் ஹவர்லேயே உங்களுக்கு மோ லூஸ் மோஷன் ஆகாது, மோஷன் போக ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு டே இல்லைங்க, செகண்ட் டே ட்ரை பண்ணுங்கள், தேர்ட் டே. ஸோ இந்த மாதிரி ரெண்டு மூணு நாள் ட்ரை பண்ணும்போதே ரெகுலராக நீங்கள் காலையில் மலம் கழிக்க ஆரம்பிச்சிருவீங்க. எவ்வளோ நாட்பட்ட மலச்சிக்கல் இருந்தாலும் இது உங்களுக்கு சரியாக ஆரம்பிக்கும். ஸோ நம்ம கிளினிக்கில் அடுத்து ஸ்பெஷலாக உங்களுடைய கட் ஹெல்த்துக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு மெடிசன் கொடுத்துட்ருக்குறோம். ஸோ சீரண சஞ்சீவி அப்படின்ற ஒரு மருந்து. இது சூரணமாகவும் நம்ம கொடுக்குறோம், கஷாய மருந்தாகவும் கொடுக்குறோம். ஸோ சீரண சஞ்சீவியை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்போது குடல் கழிவுகள் உங்களுக்கு வெளியேற ஆரம்பிக்குது. ஸோ கழிவுகள் வெளியேறுது அப்படின்னு சொல்லும் போதே மலச்சிக்கலும் உங்களுக்கு வெளியேற ஆரம்பிச்சிடும். ஸோ மலச்சிக்கல் இருந்தால் இந்த டீயை ரெகுலராக எடுத்துக்கோங்க. அதனோட நம்மளோட ஸ்பெஷல் மெடிசன் சீரண சஞ்சீவியை நீங்கள் தாராளமாக பயன்படுத்திட்டு வரலாம். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா சீக்கிரமாக நீங்கள் படுத்துடணும். ஒரு ரொம்ப லேட் நைட் நீங்கள் முழிச்சிட்டே இருந்தீங்கனாலும் ஹீட் அதிகமாகி மலச்சிக்கல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ நைட்டில் நம்ம நிலாவாரை பொடி எடுத்துக்கணும். நிலாவாரை பொடி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம பயன்படுத்தலாம். திராட்சாதி குடிநீர் அப்படின்ற மருந்து இருக்குது. அதையும் நம்ம வந்து இந்த குடிநீர்னா கஷாயம் மாதிரி கஷாயமாக போட்டு நைட்டில் மட்டும் நீங்கள் குடிச்சிக்கிட்டே வாங்களேன், மலச்சிக்கல் தொந்தரவு உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குணமாக ஆரம்பிச்சிடும். ஸோ ரெகுலராக மலச்சிக்கல் தொந்தரவுக்கு இதை நீங்கள் பயன்படுத்தணும். அடுத்து முக்கியமாக ஃபைபர் கண்டென்ட் இருக்கக்கூடிய உணவுகள்ங்க, கீரைகள். ஸோ கீரைகள் வந்து இதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கீரைகளை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் கீரைகள் அப்படின்னு சொல்கிறதே நார்ச்சத்து இதில் அதிகமாக இருக்கிறது தான். ஸோ நார்ச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய இந்த கீரை வகைகளை பயன்படுத்தும் போது ஈஸியாக உங்களுக்கு டைஜஷன் ஆகும், மோஷன் வந்து வெளியேற ஆரம்பிக்குது. சரிங்க, இதை தாண்டி வேறு என்ன நான் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோகாசன பயிற்சிகள் ரொம்ப ரொம்ப சிறந்தது. மலச்சிக்கல் யாருக்கு அதிகமாக வருதுன்னா, ஃபிசிக்கலான ஒர்க் பண்ணாமல் அப்படியே உக்காந்துட்டு இருக்கீங்க இல்லையா, இவங்களுக்கு அதிகமான மலச்சிக்கல் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. ஸோ ஃபிசிக்கலி நீங்கள் வந்து இன்ஆக்டிவாக இருக்கிறீங்க, சாப்பிட்றீங்க, ஒர்க் பண்ணுறீங்க, உட்காந்துருக்கீங்க. ஸோ இப்படியே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மலச்சிக்கல் வரும். ஸோ யோகாசன பயிற்சிகள் ரொம்ப முக்கியம். ஸோ இதில் வந்து பார்த்தோம்னா புஜங்காசனம், கோமுகாசனம், இந்த ரெண்டு ஆசனமும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதை நீங்கள் தாராளமாக டெய்லி ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மலச்சிக்கல் அப்படின்ற ஒரு பிரச்சனை உங்களுக்கு குணமாக ஆரம்பிக்குது. ஸோ ரெகுலராக நான் சொன்ன மாதிரி இந்த டீயும் இந்த யோகா பயிற்சிகளும் நம்மளுடைய சீரண சஞ்சீவியும் எடுத்துகிட்டு வாங்களேன், உங்களுடைய கட் ஹெல்த் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.